அவன் கண்ணல படாம போனா போதும்னு அவாம ஓடுறான் நீங்க வர்றேன்னு சொன்ன உடனே ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்றேன்னு நினைச்சேன் இப்படி நிஜமாவே வந்து நிக்கிறியே உன்னை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடல கால் ஓடல பயமா இருக்கு நீ ஒண்ணு பயப்படைய சொந்தக்கார பொண்ண வாயக்கெழம்பு கடி அத பார்த்தா என் சொந்தக்கார பொண்ணு மாதிரியா இருக்கு அந்த பொண்ணு நினைச்சா இந்த சேரியே விலைக்கு வாங்கிதான் நீ உட்காருமா இந்த மாதிரி பணக்கார பொண்ணுங்க எல்லாம் பரிசு முடிஞ்சு லீவு விட்டா கொடைக்கானல் ஊட்டினு சந்தோஷமா சுத்தம்

உங்களோட வாழ்ந்து பார்த்து எழுதுனா ரொம்ப யதார்த்தமா இருக்கும்ல அதனாலதான் இங்க தங்க வந்திருக்கேன் எழுதுறதா எழுதுற நல்ல குடும்ப கதையா எழுது இங்க இருக்கிற எல்லா குடும்பத்து கதையும் நான் சொல்றேன் ஆமாண்டி ஆ உன்னா வந்துருவி அடுத்து விட்டு கதைய தூக்கிட்டு முதல்ல எடுத்து காலி பண்ணு கொஞ்சம் கூட உப்பு சப்பே இல்லம்மா ஓய் போஸ்ட்மேன் வணக்கம்னே நில்லியா என்ன ஊருக்குள்ள லெட்டர் கொடுக்கற நமக்கு கிடையாதா உங்களுக்கு லெட்டர் வந்தா தானே கொடுக்க முடியும் லெட்டர் வரலையா நீ போடுற நமக்கு தான் லெட்டர் போடுறதுக்கு ஆளே இல்லைன்னு தெரியும்ல உனக்கு நீ போட வேண்டியது தானே அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க ஆமா என்ன சம்பளம் உனக்கு எழுநூத்தி அறுபது ரூபா ஐம்பது பைசா ஒண்ணு பண்ணு அந்த ஐம்பது பைசால ஒரு கார்டு போடு அப்படி இல்லன்னா எழுநூத்தறது ரூபா மணி ஆர்டர் பண்ண என்ன பண்ற எது வசதி உனக்கு பேசாம கார்டே போட்டுறங்க வாரம் ஒரு தடவை போடணும் ஓ விட்டு போடா சைக்கிள் ஏன் சைக்கிளுங்க டே தொகுதி அவசரமா வர சொல்லி சொல்லியிருக்காரு ஓ அப்புறம் வாங்கிக்கலாம் வேற சைக்கிள் தான் வாங்கணும்

எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறீங்க பார்சல் கம்பெனி பேரால ஏழு எட்டு லாரிகளை வச்சுக்கிட்டு கள்ளச்சாராய கடத்துறது கஞ்சா கடத்துறது கலப்பட சிமெண்ட கடத்துறது எல்லாத்துக்கும் மேல வெடிமருந்த கடத்துறது ஆக மொத்தத்துல நீங்க இந்த தொகுதியில இல்ல இந்த தொகுதியே கெட்டு குட்டிச்சவரா போயிடும் நம்மால் வந்துட்டான் நடைய பாத்தீங்களா இவன் அதுக்கு மேல தொகுதி உங்க காலை இல்லீங்க அவன் கால தொகுதி என்ன விட சின்ன பையன் தான் அவர் ஆட்டிக்கிட்டு இருந்தாலும் நான் அடக்கிக்கிட்டு என்னங்க சொல்றீங்க குதிரையை சொல்றா

எல்லாரும் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பணம் கொடுப்பாங்க நீங்க என்ன முன்னாலேயே கொடுத்துடுறீங்க என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட பொறுப்பு படைச்சா வேலை முடிஞ்ச மாதிரி அர்த்தம் தீபிடி குடியா என்ன தலைவா சொல்லு கொண்டா ஐயாயிரம் ரூபாய் சோழையா கிடைச்சிருக்கு மாசம் பூரா மஜா மாசம் பூராவா மச்சி இன்னைக்கு ஒரு நாளைக்கு நமக்கு தாங்காதுமா இந்த ஐயாயிரம் ரூபாயில ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் பண்ணீங்கன்னு ஒரு பெரிய ஹோட்டலா பார்த்து ஏறியே

ஏப்பா இந்த ஹோட்டல் கல்லால் யாருப்பா இந்த ஆள் பா போற வழக்காட்சி சைடு வச்சு நிக்கிறான் அப்புறம் அந்த இங்கிலீஷ் ஆகிவிடும் நம்மளால தப்பா நிக்க ஹம் தப்பு பண்ண தம்பி யாரு இன்னொரு வாட்டி பண்ணு பண்ணு இந்த இன்னொரு வாட்டி பண்ணு பண்ணு இன்னொரு வாட்டி பண்ணு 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 பண்ண ஓகே காலையில ஒருத்தன் சொன்னா ஐயாயிரம் ரூபாய் இருந்தா மாசம் பூரூவா மஜா பண்ணலான்னு ஒரே நாள்ல காலி பீடி மட்டும் தான் மீதி இந்த அம்பது பைசா வச்சிக்கோ இது இருக்கு சார் போய் சுத்தமா ஷேவ் பண்ணு பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவா நல்லா அதாவது சாகரை வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்றான் ஊமையா இருந்தாலும் அருவு ரொம்ப ஜாஸ்தி சரி சரி நன்றி சொல்றது போதும் முதல்ல கேக் கட் பண்ண இந்த பள்ளி கொடுத்தல மொத்த இருநூறு அனாத பசங்க இருக்காங்க அவங்க எல்லாம் எப்ப பிறந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது ஆனா அவங்க எல்லாம் இங்க வந்து சேர்ந்த தேதியை கணக்குல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எல்லாம் ஓ செலவுலயே பிறந்த நாள் கொண்டாடுற நல்லது கட்டத்துல கலந்துக்கிறேன் இதுக்கெல்லாம் என்னமா காரணம் நானும் இவங்களும் ஒரே ஜாதி ஜாதி என்னமா சொல்ற இந்த மாதிரி பெரிய கார் பங்களா ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாமே எனக்கு இருக்கு அம்மாவும் அன்பும் தான் அங்க இல்ல ஏம்மா அப்பா இருக்க அப்பா இருக்க அவர் அப்பாவா இல்ல இத்தனை வயசுக்கு அப்புறமா உங்களுக்கு இன்னொரு இது உங்களுக்கே நல்லா இருக்கா இன்னைக்கு செத்து போன உங்க அம்மாவோட பிறந்த நாள்மா அவங்க ஞாபகமா இன்னொரு அம்மாவையே உனக்கு பரிசா கொடுக்கணும்ங்கிறதுக்காக நான் இவ்ளோ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஒவ்வொரு தடவை நீங்க கல்யாணம் பண்ணும்போது இதே தானப்பா சொல்றீங்க எனக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லம்மா இது வரைக்கும் நான் மூணு கல்யாணம் பண்ணிருக்கேன் அதுல உங்க அம்மா மாத்திரம் தான் தெய்வத்துக்கிட்ட போயிருக்கா மீதி ரெண்டு பேரும் யாரு கூட போனாங்கன்னு எனக்கே தெரியல எனக்கு பொண்டாட்டி முக்கியம் இல்லம்மா ஆனா உனக்கு ஒரு அம்மா முக்கியம் அதுக்காக பணத்தை காட்டி உங்க மக வயசுல இருக்கிற ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பாழாக்குறீங்களே இது உங்களுக்கே நியாயமா இருக்கா இத பாருமா என் கல்யாணம் விஷயத்துல நீ தலையிடாது அதே மாதிரி உன் கல்யாணம் விஷயத்துல நான் தலையிட மாட்டேன் என்ன கல்யாணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது எது நாலாவது கல்யாணம் கூடவா நீங்க செய்யற அசிங்கத்தை எல்லாம் கல்யாணம்னு சொல்லி உங்க தலையில நீங்களே அச்சத்தை தூக்கி போட்டுக்கிறீங்களே அதுதான் எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு நான் இருக்கிற இடத்துல நிம்மதி இல்லைன்னு தான் நிம்மதி இருக்கிற இடத்த தேடி நான் இங்க வந்தேன் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பார்த்தா அனாதீங்கதா ஆனா அவங்களுக்குள்ள ஒருவன் ஒண்ணு இருக்கு

இந்த இந்தம்மா விட்டுட்டு போறதுக்கு எப்படியும்மா மனசு வந்தது ஐயோ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு உம்மாவுக்கு என்னமா கஷ்டம் சொல்லலையேம்மா அவள்தான் வா இல்லா போச்சியாச்சே சீக்கிரம் அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் பாவி மகா திடீர்னு இப்படி ஒரு கலை தூக்கி என் தலையில போட்டு போயிட்டாளேம்மா நீக்கே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுத்தா

அந்த அன்னபூரன் நீ சொல்றது எல்லாமே எனக்கு பொய்யா படுது நீ அது உண்மையா சொல்லு என்ன நடந்தது இல்ல வந்து அந்த பொண்ணு உண்மையிலேயே வந்து செத்து பொண்ணு ஊம பொண்ண ஓம் பொண்ணா நினைச்சு உண்மைய சொல்லு இல்ல இந்த கூட்டத்தோட கூட்டமா கூலிக்கு மாறடிக்கிற சாதாரண ஆய வருதா அவங்க சொல்ற பொய்யே நீயும் திரும்ப சொல்லு இல்லம்மா இனிமே மனசு அணுகு வச்சு இங்க வயிற்று கழுவுறதுக்கு என்னால முடியாது இங்க நடக்கிற அக்கிரமத்துக்கெல்லாம் காரணம் அந்த அண்ணபூரணிதா நம்ம வீட்டுல பொண்ணுங்க வயசுக்கு வந்துட்டா சொந்த பந்தத்துக்கு சொல்லி அனுப்பி சடங்கு நடத்துவோம் ஆனா இங்க இருக்கிற பொண்ணுங்க வயசுக்கு வந்துட்டா ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பி சாந்தி முகூர்த்தமே நடத்திடுவான் இந்த அண்ணபூரணி ஆய்யா உமா ஊமையா இருந்ததாலே அவ உயரியோட வாழ்க்கை மட்டும் தான் வீணா போச்சு அதே மாதிரி நாாமலும் பேசாம இருந்தா இங்க இருக்குற அத்தனை பொண்ணுகளோட வாழ்க்கையும் வீணா போய்டும் सीता ஹலோ போலீஸ் ஸ்டேஷன்